ஆ எல்லாருக்கும் வணக்கம். முதல் எனக்கு இந்த வாய்ப்பளித்த உங்களுக்கு ஃபஸ்ட்டு என்னோடய நன்றி சொல்லிக்கிறேன். நான் EQUITAS Bank மேனேஜர். என்னோட name Karthik. EQUITAS Bank start பண்ணி கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் ஆயிடுச்சு. மற்ற பேங்க்கோட நம்ம பேங்க்கில் வட்டி விகிதம் அதிகமாக கொடுத்துட்ருக்கோம். எல்லாத்துலேயுமே ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு நைன் பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம வட்டி கொடுத்துட்ருக்கோம். சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் ஏழு சதவீதம் வரைக்கும் நம்ம வட்டி கொடுத்துட்ருக்கோம். எதுக்காக நம்ம மெயினாக இங்கே வந்து நம்ம பேசுறதுக்கு சார்கிட்ட கேட்டிருந்தோம் அப்படின்னா, சீனியர் சிட்டிசன் அதிகமாக ஃபிக்ஸட் டெபாசிட்டில் அவங்களுடைய பிஎஃப் பணம் எல்லாமே டெபாசிட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் அவங்களுக்கு மற்ற பேங்க்கில் ஆல்ரெடி போ எல்லாம் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க, கம்மியான வட்டி விகிதத்தில் போட்டு வச்சுருப்பீங்க. நம்ம பேங்க்கில் அதோட நம்ம அதிகமான வட்டி விகிதம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுக்காக தான் நான் சார்ட்டு இது எல்லாத்தையும் உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் சார்ட்டை நான் வந்து கே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே கேட்டிருந்தோம். அதுக்கு இப்போ எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஏற்கனவே நீங்கள் எல்லா பேங்க்லேயும் வச்சுருப்பீங்க, அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க. மெயினாக அக்கௌண்ட்டுக்கு நம்ம பேங்க்கில் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணலைன்னா சார்ஜஸ் பிடிப்பாங்க, சின்ன சின்ன சார்ஜஸ்லாம் பிடிப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி சார்ஜஸ் எதுவுமே கிடையாது. எதனால் அப்படின்னா நம்ம பேங்க் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி எட்டு வருஷம் ஆகுது. ஸோ எல்லா பேங்க்லையுமே நீங்கள் டெபாசிட் பண்ண, நீங்கள் வேலை பார்த்து அந்த அமௌண்ட்டை நீங்கள் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதில் சின்ன சின்ன அமௌண்ட்டு சார்ஜஸ் அது இதுன்னு சொல்லி பிடிப்பாங்க மற்ற பேங்க்லலாம். அந்த சார்ஜஸ் எதுவுமே நம்ம பேங்க்கில் கிடையாது. ஸோ இதை மெயினாக உங்கள்கிட்ட கொண்டு கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் வந்து இப்போ மற்ற பேங்க்கில் உள்ள இன்ட்ரெஸ்ட்டை காட்டிலும் இப்போ மற்ற பேங்க்கில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஏழு சதவீதம் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் வட்டி வீதம் கொடுப்பாங்க. நம்ம பேங்க்கில் கொடுக்குற வட்டி சதவீதம் ஒம்பது சதவீதம் சீனியர் சிட்டிசனுக்கு மட்டுமே. நார்மல் சிட்டிசனுக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுக்குறோம். சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் ஏழு சதவீதம் நீங்கள் வைக்கக்கூடிய பணத்துக்கு ஏழு சதவீதம் வட்டி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி வச்சுருந்த ஏதாவது கம்மியான வட்டி விகிதத்தில் எதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா நம்ம பேங்க்கு நமக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. நம்மளோட அந்த வட்டி விகிதத்தை உங்க உங்களுக்கு எல்லாமே ஃபேமிலிஸ் கூட கூட சொல்லிடுவேன். எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க.
சார் ஒரு பார்சல் வாங்கி வச்சுருக்கேன்.
ஆர்பிஐ அப்ரூவலோட இருக்கா?
இது R B I approval, R B I approval licence வாங்கின பேங்க்கு ஈக்விட்டாஸ் தான்.
K M
நாம்ஸ், அந்த நாம்ஸை ஃபாலோ பண்ணுறீங்களா?
ஆமாம், R B I R B I licence two two thousand seven சிக்ஸ்டீனில் R B I licence வாங்கினது.
R B I norms.
டூ தௌசண்ட் செவனில் ஸ்மால் மைக்ரோ ஃபினான்ஸை ஸ்டார்ட் பண்ண பண்ண பண்ணது. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் பேங்க்கை லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க.
கேஎம்பி பேங்க்கில் நைன் பாயிண்ட் டூ ஜீரோ.
இல்லை சார், Kumbakonam அது பேங்க்கில் ஃபினான்ஸ் அது.
Kumbakonam.
ஸோ நம்ம இல்லை பேங்க் பேங்க்கில் ஃபினான்ஸில் உங்களுக்கு நைன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் கொடுப்பாங்க.
ஃபினான்ஸில் நைன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் கூட கொடுப்பாங்க. ஆனால் பேங்க்கில், நம்ம பேங்க்கில் லைசன்ஸ் வாங்கின பேங்க்கில் நம்ம தான் வட்டி அதிகமாக கொடுத்துருக்கோம், நைன் பர்சன்டேஜ் வரைக்கும்.
நியர்பையாக எங்கெங்கே உங்களுக்கு பிரான்ச்சஸ் இருக்குது சார்?
தமிழ்நாடு, இது வந்து தமிழ்நாடு பேஸ் சென்னை.
ஹெட் ஆஃபீஸ் எங்கே சார்?
சென்னை. இது முழுக்க முழுக்க தமிழ்நாடு பேஸ் ஸ்டார்ட் பண்ண தொடங்கப்பட்ட வங்கி தான் இது. இது ஹெட் ஹெட் ஆஃபீஸ் சென்னையில் தான் இருக்குது
ரிசர்வ் பேங்க் ரிசர்வ் பேங்க்
சார். ஆமாம் ஆமாம், ஆர்பிஐ லைசன்ஸ் வாங்கப்பட்ட பேங்க் தான்.
ஒன்லி தமிழ்நாடு மட்டும்.
இது தமிழ்நாடு பேஸ்ட் பிரான்ச்.
எத்தனை பிரா பிரான்ச்சஸ் எத்தனை இருக்குது?
தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஐநூறு பிரான்ச்சஸ் மேலே இருக்குது. ஓவரால் இந்தியா ஃபுல்லாக நம்ம பிரான்ச்சஸ் இருக்குது.
மதுரையில் எங்கே சார் இருக்குது?
மதுரையில் கேகே நகர், காமராஜர் சாலை, இங்கே நம்ம பக்கத்துலேயே ஐசிஐசிஐ பேங்க் பக்கத்துலேயே இருக்குது.
சார்
சிவகாசி, விருதுநகர் எல்லா இடத்துலையும் இருக்குது.
ஓகே சார். சார்
சார், நீங்கள் ஃபண்டு எப்படி சார் நீங்கள் இது பண்ணுறீங்க?
எப்படிங்க சார்?
ஃபண்டு எப்படி இந்த பேங்க் நடத்துறதுக்கு ஃபண்டு எப்படி இது பண்ணுறீங்க? பேங்க் நடத்துறதுக்கு
உங்களுக்கு ஃபண்டு எப்படி வருது?
இது மொத மொதல் இப்போ பேங்க்கு எடுத்தோடனே பேங்க்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் சார். டூ தௌசண்ட் சிக்ஸில் இதுக்கு மைக்ரோ ஃபினான்ஸ் மகளிர் சுய உதவி குழு மூலயமா ஸ்டார்ட் பண்ணது தான் சார். மகளிர் சுய உதவி குழு மூலம் ஸ்டார்ட் பண்ணி அதிகமான லோன் மக்களுக்கு கொடுத்துருக்கோம். மக்களுக்கு அதிகமான லோன் கொடுத்ததில் என்பிஏ பர்சன்டேஜ், அதாவது கடன் வாங்கி பழையபடி அதை பேங்க்கு கட்டு கட்டுவாங்க இல்லையா, அந்த கட்ட சில சில பேர் மேக்ஸிமம் கட்ட முடியாமல் இருப்பாங்க. அந்த என்பிஏ பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும். நம்ம இதில் EQUITAS Bankல என்பிஏ ப பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கும். இப்போ பேங்க்கு நல்ல க்ரோத்தில் இருக்கா இல்லையான்னு சொல்லி நம்ம செக் பண்ணுறதுக்கு அந்த என்பிஏ தான். இப்போ ரீசெண்டாக நீங்கள் கேள்விப்பட்ட பேங்க்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்பிஏ வந்து அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம இதில் அந்த என்பிஏ பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குது. ஸோ நம்மளோட இன்கம் இப்போது நம்மளுடைய EQUITAS வங்கியோட ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட five thousand crores total fixed deposit அக்கௌண்ட்டில் ஃபண்ட் வச்சுருக்கு எல்லாம் சேர்த்து முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி நம்ம பேங்க்கில் இப்போ நம்மளோட பேங்க்கோட க்ரோத் இருக்குது.
வராக்கடனுடைய இது கம்மியாக இருக்குது சொல்கிறீங்க.
வர கடன் நம்மளது கம்மியாக இருக்குது.
சுருக்கமாக சொன்னால் அது அதனுடைய பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குது.
ஆமாம், அவ்வளோதான், கம்மியாக இருக்குது. நம்ம அதிகமான லோன், நம்ம அதிகபட்ச லோனே அஞ்சு கோடி வரைக்கும் நம்ம ப பண்ணுறோம். ஸோ அப்படிங்கும்போது நம்மளோட வராக்கடன் வந்து கம்மியாக இருக்கும்.
நகைக்கடை என்ன என்ன சொல்றீங்க?
சார்
நகைக்கடன் நீங்கள் இஎம்ஐ, நீங்கள் மற்ற பேங்க்லலாம் அசல் வட்டி
இப்போ சார்
இன்ட்ரெஸ்ட் ரேட் சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது சார்.
மொத்தமாக கட்டி நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இன்ட்ரெஸ்ட்டு இஎம்ஐயில் நீங்கள் வைக்கும்போது ஐம்பத்தெட்டு பைசா ஆகும். இஎம்ஐ இல்லாமல் எப்பயும் போல் ப பன்னெண்டு மாதம் ஒன் இயர் நீங்கள் வச்சு க்ளோஸ் பண்ணும்போது தொண்ணூத்தெட்டு பைசா ஆகும்.
தொண்ணூத்தி ஒரு பைசா, ஒரு பைசா லெவன் பர்சன்ட்.
ஆமாம், Eleven percent.
வேற லெவல் வேற லோன்லாம் தர்றீங்களா?
எல்லா லோன், வீட்டு கடன்லேருந்து நகை கடன்லேருந்து வ வண்டி லோன் கடனில் வந்து எல்லா கடன் கடனுமே பண்ணுறோம்.
செக்யூரிட்டி.
ஆமாம், செக்யூரிட்டி இருக்கும். நம்ம லோன் வாங்கினாவே செக்யூரிட்டி வச்சா நம்ம
எல்லாமே தர மாட்டாங்க.
சார் கேட்டது வந்து பேங்க் ஆரம்பிச்சு ஒரு ஃபண்டு கிரியேட் பண்ணி ஷேர் போட்டு வச்சிருக்கா, இல்லை இண்டிவிஜுவலாக ஒருத்தர் போட்டு ஆரம்பிச்சதா அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம். ஷேர் யாரும் சார், நம்ம இதனுடைய எம்டி வந்து மிஸ்டர் வாசுதேவன் சார்.
ஓ,
சார் அவர் இதுக்கு முன்னாடி சுந்தரமில் ஒர்க் பண்ணார்.
அரை அரை வேணா கொடுங்க. அரை
அது அதுலேருந்து தனியாக வந்து அவங்க மூலியமாக நான் ஸ்டார்ட் பண்ணது.
கணேசன் கணேசன் சுப்பிரமணியம்.
நோட்டீஸில் சார், நோட்டீஸில் ஃபோர் ஃபார்ட்டி ஃபோர் டேஸ்க்கு தான் கரெக்டாக கூட இருக்கு.
அவர் பேர்.
எப்படிங்க sir?
Four forty four days தான் கூட இருக்குது.
ஆ
அதுக்கப்புறம் குறையுது ஏன்?
அதாவது அந்த ட்ரிபிள் ஃபோர் டேஸ் நானூற்றி நாற்பத்தி நாலு நாள் நீங்கள் ப போடுறீங்க, ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறீங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் நாளுக்கு மட்டும் நைன் பர்சன்டேஜ் உங்களுக்கு.
சரி, அப்போ நம்ம எடுத்துட்டு எடுத்துட்டு போட்டால் தான் எங்களுக்கு லாபம். அப்படித்தானே சொல்ல வரீங்க?
சுருக்கமாக சொன்னால் அப்படி தான்.
ஆமாம், அதிகபட்சம் நம்ம பத்து வருஷம் வரைக்கும் போட்டுக்கலாம்.
ஆ,
லாங் டேர்மாக போகும்போது உங்களுக்கு வட்டி நம்ம பேங்க்ல இல்லை, ஆர்பிஐல ரூல்ஸ் படி உங்களுக்கு வட்டி கம்மியாகும் கம்மியாகும்.
ஓகே. ஸ்டேட் பேங்க்ல லாபம் தான் போடும்.
சார் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்டுங்க சார், வெயிட் பண்ணுறாங்க. அடுத்த நிகழ்ச்சிகள் ஆரம்பிக்கணும்.
உங்களுக்கு எதுவும் சந்தேகம்னாலும் கேளுங்க. இப்போ பேங்க் பக்கத்துலேயே தான், நம்ம ஆபி அலுவலகத்துக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது நம்ம பேங்க். ஸோ எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வட்டியும் கொஞ்சம் நம்ம அதிகமாக கொடுத்து உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். எல்லா லோனும்
எல்லா லோனும்
இல்லை சார், கம்மி எயிட் பாயிண்ட்
கான்டாக்ட் பண்ணியா கான்டாக்ட் நிறையா வரலாம்.
சார். வாய்ப்பளித்ததுக்கு நன்றி சார்.